இந்து மதம் அப்படின்னு சொன்னாலே அதில் இருக்கக்கூடிய எவ்வளவு ஆழமான கருத்துக்கள் உள்ள ஒரு மதம் அப்படிங்கிறத நம்ம பல பதிவுகள்ல பார்த்திருக்கோம். இந்த இந்து மதத்துல இருக்கக்கூடிய கோயில்கள்லையும் பல விதமான ரொம்ப அபூர்வமான ரொம்ப ஆழமான கருத்துக்கள் இருக்கு. இந்த கோயிலுக்கு பின்னாடி கோயில்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திற்கு பின்னாடியும் பல அர்த்தங்களும் பல ஆச்சரியமான காரணங்களும் இருக்கு அப்படிங்கறத உணர்த்தக்கூடிய ஒரு விளக்கக்கூடிய ஒரு பதிவை தான், ஒரு விஷயத்தை தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இது தடம் யூடியூப் சேனல். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதிப்பவன் மாமனிதன். இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போலாம். இந்து கோவில்கள் அப்படின்னு சொன்னாலே அது பல விதமான அர்த்தங்களும் பல விதமான சாஸ்திரங்களும் பல விதமான நம்பிக்கைகளும் நிறைஞ்சதா தான் இருக்கும். இந்த கோயில்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திற்கு பின்னாடியும் ஏதோ ஒரு காரணமும் ஏதோ ஒரு அர்த்தமும் இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. அந்த கோவில்ல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அப்படிங்கிறது தான் உற்சவ மூர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த திருவிழா டைம்ங்க, இந்த உற்சவ காலங்கள்ல நகர்வலம் வந்து வெளிய மக்களுக்கு தரிசனம் தரக்கூடிய உற்சவ மூர்த்தியுடைய சிலைகள் அப்படிங்கிறது. இந்த உற்சவ மூர்த்தியுடைய சிலைகள் அப்படிங்கிறது வந்து பஞ்சலோகம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய 5 மெட்டல்ஸ் உடைய கலவையால செய்யப்படுறதுதான் இந்த உற்சவ மூர்த்தி சிலை. இந்த பஞ்சலோகங்கள் அப்படின்னா அது என்னன்னு பார்த்தோம்னா தங்கம், வெள்ளி, இரும்பு, ஈயம் மற்றும் செம்பு. இந்த 5 உலோகங்கள், இந்த 5 மெட்டல்ஸுடைய கலவை தான் இந்த பஞ்சலோகம் அப்படின்னு சொல்லப்படுறது. இதுல இந்த தங்கம் மற்றும் வெள்ளியினுடைய பிரசன்ஸ் அப்படிங்கிறது சும்மா ரொம்ப மைன்யூட்டா ஒரு பேருக்கு அப்படின்னு இருந்தாலும் இந்த 5 உலோகங்களும் சேர்ந்தது தான் இந்த பஞ்சலோகம். இந்த ஒரு இந்த கலவையினாலதான் இந்த பஞ்சலோக சிலை செய்யப்படுது அப்படின்னு நம்ம சொல்றோம். ஏன் இந்த பஞ்சலோகம், இதுக்கு பின்னாடி என்ன காரணம் இருக்கு அப்படிங்கிறது தான் ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். இந்த ஐம்பொன் சிலைகள் அப்படிங்கிறது இந்த பஞ்ச லோகங்களும் அந்த 5 மெட்டல்ஸும் ஒவ்வொரு நவகிரகத்தினுடைய அம்சமாக பார்க்கப்படுது. தங்கம் அப்படிங்கிறது குரு பிரகஸ்பதியினுடைய அம்சமாகவும், வெள்ளி அப்படிங்கிறது சுக்கிரனுடைய அம்சமாகவும், அப்புறம் ஈயம் அப்படிங்கிறது சந்திரனுடைய அம்சமாகவும், இரும்பு அப்படிங்கிறது சனியுடைய அம்சமாகவும், அப்புறம் செம்பு அப்படிங்கிறது செவ்வாயுடைய அம்சமாகவும் பார்க்கப்படுது. இது ஒவ்வொரு நவகிரகம் நம்மளுடைய லைஃப்ல, நம்மளுடைய உடம்புல, நம்மளுடைய மனசுல ஏற்படுத்தக்கூடிய ஒரு இம்பாக்டை காமிக்கக்கூடிய, அதுல இருந்து ஒரு பாசிட்டிவ் இன்டென்ட், ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கிறதுக்காக தான் இந்த 5 உலோகங்களால இந்த விஷயம் செய்ய அந்த பஞ்சலோக சிலைகள் அப்படின்னு செய்யப்படுகிறது. அதாவது இந்த தங்கம் அப்படிங்கிறது அந்த குருவுடைய அம்சம் வந்து நமக்கு கொடுக்கக்கூடிய அப்படிங்கிறது ஒரு ப்ராஸ்பெரிட்டி, ஒரு அபண்டன்ஸ். அப்புறம் வெள்ளி இந்த சுக்கிரனுடைய அம்சம் கொடுக்கக்கூடிய ஒரு செழிப்பு, அப்புறம் சனியுடைய அந்த இரும்பு அப்படிங்கிறது நமக்கு வாழ்க்கையில கொடுக்கக்கூடிய ஒரு லைஃப்ல பிரச்சனைகள் அப்படின்னு வரும்போது கிடைக்கக்கூடிய வெற்றிகளை குறிக்கக்கூடியது. அப்புறம் ஈயம் அப்படிங்கிற சந்திரனுடைய உலோகம் வந்து நம்ம மனசுக்கு ஒரு அமைதி, ஒரு மென்டல் ஸ்ட்ரென்த், ஒரு மென்டல் பீஸை, ஒரு மென்டல் ஸ்டெபிலிட்டியை கொடுக்கக்கூடியது. அதுக்கப்புறம் அந்த செவ்வாயுடைய செம்பு வந்து நமக்கு வந்து ஒரு மனசுக்கு ஒரு ஸ்ட்ரென்த், மென்டல் ஸ்ட்ரென்த் மற்றும் ஒரு மன தைரியத்தையும் ஒரு வீரத்தையும் கொடுக்கக்கூடியது அப்படின்னு இப்படி ஒவ்வொரு அம்சமும் ஒவ்வொரு உலோகமும் ஒவ்வொரு நவகிரகத்தினுடைய அம்சத்தை நமக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனா கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில தான் இந்த பஞ்சலோக சிலை அப்படிங்கிறது இந்த 5 உலோகங்களுடைய கலவையால செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான் ஹிந்து மதத்துல இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை. இந்த பதிவு உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற சுவையான ஒரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தடம் பதிப்போம்.